மயிலாடுதுறையில் ராகுல் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள். இளைஞர் காங்கிரஸ் சார்பாக அரசு மருத்துவமனையில் இரத்த தான முகாம். மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மயிலாடுதுறை கிட்டப்பா பேருந்து நிலையம் அருகே காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் சுதா, சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கி அன்னதானம் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பாக இரத்த தானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.